B.ED கல்லூரி ஆசிரியர்களை உருப்படி இல்லாதவர்கள் என வசைபாடிய துணைவேந்தரை கண்டித்து கல்வியாளர்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் குரல் எழுப்பியுள்ளனர்.
சென்னையில் உள்ள தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் தங்கசாமி தனியார் B.ED கல்லூரி ஆசிரியர்களை கடுமையாக விமர்சித்திருந்தார். இது குறித்த பிரத்யேக செய்தி நமது நியூஸ்7 தமிழில் வெளியானது.
government of India வந்து டீச்சர்ஸ் வந்து குவாலிட்டி டீச்சர்ஸை உருவாக்கணும் தான் அவங்க நோக்கம்.
அது உண்ம. ஆமா.
வாத்தியாருக்கு பூரா ஏற்கனவே உருப்படாத ஒரு லெவலில் தான் இருக்கிறாங்க. நாலு வார்த்தை இங்கிலீஷில் பேச தெரியல, தமிழில் பேச தெரியல, ஒரு ஆடியன்ஸை பார்த்து ஃபேஸ் பண்ணி பேச தெரியல. ஆனால் என்ன செய்கிறாங்க, அவங்க பள்ளிக்கூடத்துக்கே வராமல் டிகிரி கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க.
அது எப்படி?
அது எப்படி முடியும்?
துணைவேந்தரின் கருத்திற்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர் கல்வியாளர்கள்.
ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரே தனக்கு கீழ் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் எதற்கும் லாயக்கற்ற என்று கூறுவது ரொம்ப விந்தியாகவும் வியப்பாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இவர்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி உருப்படியாக வேலை செய்ய வாங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு துணைவேந்தர் இந்த மாதிரி சொல்லுவது ரொம்பவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஆகவே முதலில் இவர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களை எல்லோரையும் ஒழுங்காக பணி செய்யும்படி அவர் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
துணைவேந்தரின் பேச்சு பெற்றோர் மற்றும் மாணவர்களிடையே B.ED படிப்பில் சேருவது குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவர் சொன்னது போல குறிப்பிட்ட பாடங்களில் தகுதி பெற்ற ஆசிரியர்கள் தான் நடத்துகிறார்களா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கு என்ன வழிமுறை, இதை யார் வழிமுறைப்படுத்துவது? இவரை போன்றவர்களே இப்படி சொன்னால் அப்பொழுது யார் இதை எப்படி பண்ண முடியும்? சாதாரண மக்களாகிய எங்களை போன்றவர்கள் இதை எப்படி புரிந்து கொள்வது? முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவர்கள், முறைப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறவர்களே இப்படியான ஐயப்பாடை வெளிப்படுத்துகிற பொழுது எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன ஆகும் என்கிற ஐயம் உண்மையில் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது.
ஆசிரியர் இருந்து தான் பெரிய போஸ்ட்டுக்கே போயிருக்காரு. ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கவர் ஆசிரியராக இருக்கவங்கள பற்றி தப்பாக பேசுகிறது கொஞ்சம் நாகரிகம் இல்லாதது தான்.
துணைவேந்தரே தனக்கு கீழ் இயங்கும் தனியார் கல்லூரி ஆசிரியர்களை பற்றி அவதூறாக பேசியுள்ளதால் அப்பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் 689 B.ED கல்லூரிகள் தரமற்றவையாக உள்ளதோ என்ற சந்தேகம் மாணவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. Prasad, News 7 Tamil, Chennai.